Hi எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் எதிர்பார்ப்பு.
டைட்டில்லே.
எல்லாருக்கும் வந்து டைட்டிலை பார்த்து தான் உள்ளே வந்துடுவீங்க. அதனால் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிரியா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. எஸ்,
ஆமாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆயிடுச்சுங்க. ஃபெப்போட 3 வருஷம் ஆயிடுச்சு. இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க, ஃபெப்லேயே தான் பார்த்துட்ருக்கீங்க. ஆக்சுவலாக நாங்கள் எங்கள் வெட்டிங் டே அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஷேர் பண்ணோம் அப்படின்னு நினச்சோம். கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போகிற வேலையெல்லாம் இருந்ததுனால போயிட்டு வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருந்தோம். ஆமாம், நாங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம்.
நானுமா?
ஆமாம், நீங்கள் டேடி, நான் மம்மி.
ஓ அப்படியா, சரி ஓகே.
அதனால் ஆமாம், எல்லாருமே மேரேஜ் ஆன ஸ்டார்டிங்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க நம்ம வீடியோஸை. அவங்க எல்லாருமே ரொம்ப நாளாக, ரொம்ப இந்த 3 வருஷமாகவே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயந்தான் உங்ககிட்ட நாங்கள் ஹாப்பியாக வந்து ஷேர் பண்ணுறோம். நிறைய பேர் வந்து லாஸ்ட்டாக இப்போ ஒரு 1 மந்த்தாகவே வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டிங்க.
ஆமாம், கண்டுபிடிச்சிட்டாங்க. அது எப்படியோ அது தெரிஞ்சிருது அவங்களுக்கு. ஃபேஸ் கட்டை பார்க்கும்போது அது எப்படின்னு தெரியல, எப்படியோ கண்டுபிடிச்சிடுறாங்க.
நானும்
நான் வயிறை காட்டக்கூடாதுன்னே ஃபோக்கஸ் பண்ணி மோஸ்ட்லி மேலே தான் வச்சு எடுப்பேன்.
இல்லைங்க, நம்ம பொதுவாகவே வயிறே தெரியாது. இதுக்கு முன்னாடியுமே நாங்கள் இவ்வளோ தான் எடுக்கிறோம் எல்லாரும். நாங்கள் ஸ்டாண்டில் வச்சு தான் எடுக்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் தெரியாது.
ம்
இப்போ அதோட இன்னும் ஃபோக்கஸ்டாக தான் நாங்கள் எடுத்தோம்.
ம்
ஆனாலும் என் ஃபேஸில் ஏதோ ஒரு ஒளிவட்டம் தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவங்க
நிறைய பேர் உன் ஃபேஸ் பார்த்தாலே தெரியுதுமா அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. நானும் இவர்கிட்ட என் ஃபேஸ் என்ன வித்தியாசமாக இருக்கா அப்படின்னு கேட்பேன்.
எனக்கு ஒன்றும் அப்படி தெரியல.
இல்லை, எனக்கும் தெரியல, அவருக்கும் தெரியல. ஒருவேளை புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியுது போல், டெய்லி பார்க்குறதுனால தெரியல.
ஆமாம், இல்லை நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், அவங்களுக்கு தெரியும்ல.
நிறைய பேர் கரெக்டு.
சொல்லக்கூடாதுன்னா ஒன்றும் இல்லைங்க. அது வந்து கொஞ்சம் மந்த் ஆகட்டும் அப்படின்றதுனால தான் அது அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது அது உங்களுக்கே வந்து புரியும், அது ஏன் அப்படின்ட்டு.
லாஸ்ட்டில் கூட சொல்கிறேன். இப்போ நம்ம ஹாப்பியாக ஷேர் பண்ணிட்டு கடைசியாக ஏன் நாங்கள் இவ்வளோ லேட்டாக சொல்கிறேன்னு உங்ககிட்ட நாங்கள் ஷேர் பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், அதை முதல்ல சொல்லிக்கிறேன். கொஞ்சம் ஓவராக தான் பேச போகிறேன். உடனே பிரியா வந்து ரொம்ப பேசுறதெல்லாம் நினச்சிக்காதீங்க, ஏன்னா சொல்ல போகிறோம்.
இல்லை, எங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். அது யாருக்காவது வந்து யூஸ் ஆகும்.
ஆமாம்,
கண்டிப்பாக வந்து எல்லாமே வந்து பிரியா சொல்லுவாங்க.
முக்கியமாக இப்போ நம்ம வீட்டில் நடக்கிற எல்லா விஷயமும் நாங்கள் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஆசீர்வாதம் பண்ணுறீங்க, ப்ளஸ் பண்ணுறீங்க. எல்லாம் ரெண்டும் ஒன்று தானே, வளர்றேன் நான் கொஞ்சம் பதட்டத்தில். எதிர்பார்க்குறீங்க, நல்லா இருக்கணும், நல்லா அப்படி நடக்கணும் அப்படின்லாம் வந்து விஷ் பண்ணுறீங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட நாங்கள் சொல்லாமல் இருக்க மாட்டோம், சொல்லுவோம். இப்போ அதை பற்றி தான் சொல்ல போகிறோம், டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். உங்ககிட்டயே நாங்கள் ஷேர் பண்ணோம் அப்படின்றதுனால அப்படியே கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி போயிடலாம்.
ஆமாம்
இந்த வீடியோ பார்த்தோன்னே நீங்களே மந்த்தெல்லாம் கண்டுபிடிச்சிருவீங்க.
ஆமாம்.
பரவாயில்ல, இருக்கட்டும் இல்லைங்க.
ம்
அப்படியே போய்டுவோம். செப்டம்பர் அப்போ தான் லாஸ்ட்டாக வந்து பீரியட் ஆனது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் மந்த் அக்டோபரில் வந்து செக் பண்ணோம் நாங்கள். நாள் வந்து தள்ளி இருந்துச்சு. ஒவ்வொரு மாதமும் நாங்கள் இதே தான் பண்ணிகிட்ருக்கோம். கடந்த 2.5 வருஷமாக வச்சுக்கலாமா, 2.5 2.75 வருஷமாக இதே தான் நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
ஒரு 4-5 நாள் தள்ளி போச்சுனாலே செக் பண்ணுவோம், செக் பண்ணுவோம், செக் பண்ணுவோம், ஒன்றும் இல்லை. அப்புறம் இந்த வாட்டி வந்துட்டாங்க.
நான் 5 எப்பவுமே நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் இருக்கேன். அங்கே வந்து டாக்டர் வந்து 35th டே வந்து செக் பண்ண சொல்லுவாங்க. பண்ணிவிட்டு பாசிட்டிவ் அப்படி இருந்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடணும் அன்றைக்கி, இல்லைனாலும் ஹாஸ்பிட்டலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. 35th டே நாங்கள் வந்து செக் பண்ணோம். அக்டோபர் வந்து செக் பண்ணோம். பண்ணதில் 2 கோடு தெரிஞ்சது. காலையில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த மாதிரி கார்டெலாம் செக் பண்ணுறோம் கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சிருவோன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் 7-8 மணி வரைக்கும் தூங்குவேன். எந்திரிச்சிட்டேன். இவர் வந்து வேலைக்கு போகிறதுக்கு தான், ஆஸ் யூஷுவல் வேலைக்கு போகிறதுக்கு தான். அவர் எப்பவுமே எந்திரிப்பார். ஆனாலும் தூங்கிட்டு இருந்தார். அவருக்கு முன்னாடி நான் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு என்ன பண்ணேன், போயிட்டு ரெஸ்ட் ரூம்லேயே வந்து அந்த கிட் இருக்கும் இல்லையா, அதில் வந்து நம்ம செக் பண்ணேன். செக் பண்ணிவிட்டு 2 கோடு வந்துச்சு.
அதை காமிச்சிடலாம்.
என்ன பண்ணுறதுனே தெரியல,
எஸ்,
என்ன சொல்கிறது என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. வந்து இவரை வந்து எழுப்புனேன். அதாவது அரகுறை தூக்கம் தான், நான் எந்திரிச்சிட்டேன்னு தெரியும் அவருக்கு, நான் செக் பண்ணுறேன்னு தெரியும் தானே. கண்ணை மட்டும் தூங்கிட்டு இருந்தார். எழுப்புனேன். எழுப்பி கார்டு காமிச்சேன். கார்டு காமிச்சோடனே நான் எதுவுமே பேசல, அவரும் எதுவும் பேசல. ஏன் அப்படி நாங்கள் இவ்வளோ சிம்பிளாக ரியாக்ட் பண்ணோம் அப்படின்னு நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறோம்.
ஆமாம், அது சொல்கிறோம். அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்.
செக் அந்த கார்டை கொண்டு வந்து கிட்ட கொண்டு வந்து காமிச்சேன் அவர்கிட்ட. கண்ணை திறந்து பார்த்தாரு, 2 கோடு இருந்துச்சு. நானும் அப்படியே அது ஒரு அவர் பார்க்குற வரைக்கும் நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் நானும் கட்டிலில் உட்காந்துட்டு அவரும் படுத்துட்டு இருந்தார் அப்படியே. அப்புறம் என்ன பேசுறது, எதுவுமே பேசல 2 பேருமே, இல்லை ஒரு வார்த்தை கூட பேசல. அப்புறம் என்ன நடந்துச்சு சொல்லுங்க நீங்களே தான்.
இல்லை, மனசில் வந்து இது
அதான் நானும் ஏதோ நினைக்கிறேன், அவரும் ஏதோ நினைக்கிறாரு. ஆனால் 2 பேரும் பேசிக்கவே இல்லை, சுத்தமாக பேசல. அந்த ஸ்மைலை கூட நாங்கள் வந்து பெருசாக வெளிப்படுத்திக்கல, அப்படியே பேபேன்னு தான் முழிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் நானும் என்ன பண்ணேன், கம்முன்னு படுத்துக்கிட்டேன். நானும் படுத்துட்டேன், அவ்வளோதாங்க, வேற ஒன்றுமே நடக்கல. அதுக்கப்புறமா கொஞ்சம் டைம் போனதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் கால் பண்ணி அந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் போடணும் இல்லையா, 35th day check பண்ணோம். அப்பாயின்மெண்ட் போட்டதுக்கு அடுத்த நாள் வந்து ஃபுல்லாக இருக்குது அப்பாயின்மெண்ட் அப்படின்ட்டு அதுக்கு அடுத்த நாள் 37 தான் அன்றைக்கி தான் வந்து வர சொல்லியிருந்தாங்க. போனோம், 2 பேரும் தான் போயிட்டு ஹாஸ்பிட்டல் போனோம். பயந்துகிட்டே போனோம். எப்போவுமே ஹாஸ்பிட்டல்னாலே பயம்தான் இப்போல்லாம். பயந்துகிட்டே போயிட்டு கிட்லாம் காமிச்சு எல்லாமே மேம் கிட்ட காமிச்சோம். ஸ்கேன் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸ்கேனில் வந்து சாக் வந்து வெறும் சாக் மட்டும்தான் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு, தெரியுது. அதுவும் யூட்ரஸில் நம்ம கர்ப்பப்பையில் தான் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு ஃபஸ்ட்டு சந்தோஷம். ஏன்னா டியூப்பில் இருக்கா இல்லை யூட்ரஸில் இருக்கா அப்படின்னே தெரியாத ஒரு பயம்தான்.
ஆமாம், டியூப்பில் இருக்கா யூட்ரஸ்.
அது வந்து யூட்ரஸில் இருக்குன்னு ஃபஸ்ட்டு சொன்னோடனே ரொம்ப சந்தோஷம். 3 வீக்ஸ் அப்புறம் டேப்லெட்லாம் கொடுத்தாங்க. 3 வாரம் கழித்து வர சொல்லியிருந்தாங்க. இல்லை அதுக்கு மேலே பயம் எங்களுக்கு.
ம்
ஏன்னா எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போனோடனே ஹார்ட் பீட்டு அது இதுன்னு எல்லாம் சொல்கிறாங்களா, நமக்கு என்னடா, ஏன்னா எங்களுக்கு ஃபஸ்ட்டு அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கு, அதனால் இன்னும் இப்பயும் அதே மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பயம் வந்துருச்சு. அப்புறம் 8th week வர சொல்லியிருந்தாங்க. 8th week வந்து அப்படியே அந்த 3 வாரம் கடக்கிறதே எங்களுக்கு யுகம் போல் இருந்துச்சு.
எப்படி சொல்கிறதுனே தெரியல.
ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணணும். பிரியா வந்து நடக்கிறதா இருக்கட்டும், வீட்டில் வேலை செய்கிறதா இருக்கட்டும், எல்லாமே பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்கும் அந்த ஸ்டார்டிங்கில்.
ஆமாம், நாங்கள் செப்டம்பர் லாஸ்ட்டாக நான் பீரியட் ஆனால் பாருங்கள், அதில் 15 டேஸ் தான் வேலை செஞ்சுருப்பேன். அதுக்கப்புறம் எல்லாம் ஒரு வேலையும் செய்யலை. அப்படியே இவர் தான் எல்லாம் துணி துவைக்கிறது, சமைக்கிறது, பாத்திரம் கழுவுறது பண்ணிக்குவேன், துணி துவைக்கிறது, ஏதாவது சும்மா கொஞ்சம் தூக்கணுன்னாலே அதெல்லாம் கூட தூக்குறது இல்லை. அந்த மாதிரி தான் கொண்டு போனேன் நான். அப்படியே நமக்கு உடம்பு கொஞ்சம் லைட்டாக அழுண்டாலும் எனக்கு வந்து கொஞ்சம் வீக் ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன் உடம்பு. அதனால் அப்புறம் 3 வாரம் கழித்து டேப்லெட்லாம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு 3 வாரம் கழித்து 8th week திரும்ப வர சொல்லியிருந்தாங்க. ஹார்ட் பீட்லாம் வந்திருக்கும், அப்போ செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அந்த 3 வாரம் ரொம்பவே எங்களுக்கு இதுவாக தான் போச்சு. வெறும் கடவுள் தாங்க, வேறு எதுவுமே இல்லை. ட்ராவலும் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு வீட்லேயே தான் சாமி கும்பிடுறது, வீட்லேயே தான் எல்லாமே இருந்துச்சு. அப்போ தான் சஷ்டின்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு, அப்போவா இல்லை அதுக்கு அடுத்தான்னு தெரில. ஃபாஸ்டிங் இருக்க முடியல, டேப்லெட்லாம் போடணுன்னு.
ஆமாம்.
தினமும் விளக்கேற்றி காலைல எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு கந்த சஷ்டி கவசம் படிப்பேன், அவ்வளோதான். கோயிலுக்கெல்லாம் போகவே இல்லை அந்த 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 டைமில் வந்து. லாஸ்ட் இயர் வந்து ஃபாஸ்டிங் பயங்கரமாக இருந்தோம்ல.
ஆ
இவர் வந்து ஒரு வேளை சாப்பிடாம இருந்தீங்கல்ல நீங்கள்?
ஆ ஒரு வேளை ஒரு வாரம் மட்டும் ஒரு காலையில் மட்டும் சாப்பிடாம இருந்தேன்.
நாங்கள் 2 பேரும் ஃபாஸ்டிங் இருக்கணும்னு பிளான் பண்ணோம். என்னால் அதுக்கப்புறம் இருக்க முடியாதுன்றதுனால சரி நானாச்சும் ஒரு வேளை இருக்கேன் அப்படின்னு, வேலைக்கு போகணும் டயர்ட் ஆகிடும் இல்லையா, அதனால் ஒரு வேளை இருக்கேன் அப்படின்னு இருந்தார். அப்படியே கடவுளையே நம்பிட்டு போனோம் நாங்கள், கடவுளையும் டாக்டரையும் நம்பிட்டு போனோம். 8th week போனோம். பயந்துட்டே ஸ்கேன் ரூமுக்குள்ளே போனேன். ஹார்ட் பீட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட் பீட் நம்ம கேட்க வச்சாங்க. அப்பா முருகா அப்படின்னு தான் இருந்துச்சு எனக்கு. அப்புறம் இவர்கிட்ட வந்து வெளியில் வந்து சொன்னேன். அப்புறம் பேபியும் ஃபெட்டல் வந்து தெரியுது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஹார்ட் பீட்டும் கேட்க வச்சாங்க. ஸ்கேனில் வந்து ஹார்ட் பீட்லாம் வந்து கேட்க வச்சாங்க இல்லையா. அப்புறம் இவர்கிட்ட வந்து சொன்னேன், இந்த மாதிரி பேபி வந்து ஃபெட்டல் தெரியுது, ஹார்ட் பீட்லாம் வந்து கேட்க வச்சாங்க அப்படின்னு சொன்னோடனே இவருக்கு கொஞ்சம் சந்தோஷம். ஆனாலும் நம்ம டாக்டர் பார்த்துட்டு நம்ம எது இருந்தாலும் நம்ம வந்து சந்தோஷம் இருக்குது, ஆனால் எங்களால்
அது ஆமாம், இப்போ எல்லாமே எங்களால் ஓப்பனாக சொல்ல முடியல.
வெளிப்படுத்தலை,
அதுக்கு வந்து ஒரு காரணம் இருக்குது, அது சொல்கிறோம். இப்போ அந்த வீடியோவில் சொன்னால் அது வந்து நல்லா இருக்காதோ அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்குது, அதனால தான்.
ஹாப்பியாக கொண்டு போயிடலாம் அப்படின்னு தான். ஹாப்பியாக கொண்டு போயிடலாம். ஏன்னா நாங்கள் ஹாப்பியாக தான் இருக்கோம், நீங்களும் இதை ஹாப்பியாக தான் பார்க்கணும் இல்லையா. அதனால் அது வெளிப்படுத்த முடியாமலே கொஞ்சம் அப்படியே நான் எப்போவுமே டப டபான்னு பேசிகிட்டே தான் இருப்பேன் அவர்கிட்ட. இவர் அமைதியாக இது பண்ணுவார். என்ன பண்ணுவேன், சந்தோஷமாகவும் பேசுவேன், டக்குன்னு உடனே அப்படி இப்படியோ அப்படியோ இப்படியான்னு கேட்பேன் நான் அவர்கிட்ட. என்னை சமாதானப்படுத்துறதே இவருக்கு வேலையாக போகும் எப்போவுமே. அப்புறம் டாக்டரை பார்த்தோம். மேம் காதால் நாங்கள் கேட்டது கொஞ்சம் சந்தோஷமாச்சு. அப்புறம் எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சுங்க. அதுக்கு வந்து இன்ஜெக்ஷன் எனக்கு முன்னாடி கொடுத்துருந்தாங்க. அந்த இன்ஜெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் இருந்துச்சு இல்லை. அந்த இல்லைனா இது வரைக்கும் நாங்கள் யார்கிட்டயுமே சொல்லலை, கிட்ட செக் பண்ணது, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் போக போகிறோம் அப்படின்றத நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து, எங்கள் வீட்டில், எங்கள் அத்தை வீட்டில், அதாவது அத்தை வீட்டில், அப்பா அம்மா வீட்டில் யார்கிட்டயுமே நாங்கள் சொல்லவே இல்லை.
ஆமாம், இது நல்லா நோட் பண்ணாங்க. சொல்லவே இல்லை.
எங்கள் 2 பேர்த்துக்குள்ளே தான் போயிட்டு இருந்துச்சு.
நாங்கள் முடிவு பண்ணி சரி ஒரு குறிப்பிட்ட மந்த் ஆகட்டும், அதுக்கு மேலே.
நாங்கள் 3 மந்த்தே சொல்ல வேணாம்னு நினச்சோம் ஆக்சுவலாக.
ஆமாம்.
ஆனால் இந்த இன்ஜெக்ஷன் கேட்கறதுனால அம்மா வீட்டுக்கு சொல்லிட்டோம். அம்மா வீட்டுக்கு சொன்னாலும் இப்போ அத்தைக்கு சொல்லணும் இல்லையா, 2 பேர்த்துக்கு ஈக்குவலாக நாங்கள் சொல்லணும் அப்படின்றதுனால 2 பேர்த்துக்கு சொல்லிட்டோம்.
ம்.
இல்லைன்னா நாங்கள் கண்டிப்பாக சொல்லியிருக்க மாட்டோம். சொல்லக்கூடாதுன்னு இல்லை, சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்த வேண்டாம், ஏற்கனவே அப்படி தான் பண்ணோம், அதனால் இந்த வாட்டி நல்லா அமையட்டும், அதுக்கப்புறம் நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து சொல்லாமல் இருந்தோம். அப்புறம் இன்ஜெக்ஷன் கேட்க வேண்டியதாக இருந்துச்சு. சரி 2 வீட்டுக்கும் நம்ம அப்பா அம்மாங்களுக்கு மட்டும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். இன்ஜெக்ஷன் வந்து அப்பா கொண்டு வந்து, அம்மா வர முடியல அப்போ அப்பா வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு 2 நாள் என் கூட இருந்துட்டு அப்புறம் கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு, நான் தான் இப்போதைக்கு வேண்டாம், நான் அப்புறம் வர சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். கடைசியில் அவங்களால வர முடியாமலே போயிடுச்சு. அப்புறம் என்னாச்சுங்க, வீட்டுக்கு வந்தோம். மாத்திரை, சாப்பாடு, இதுக்கப்புறம் நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிடுன்னு இவர் பால் குடி, சாப்பிடு, பழம் சாப்பிடு அப்படின்னு நம்ம ஆள் ஆரம்பிச்சிட்டாரு.
இதெல்லாம் அப்போவே எடுத்திருந்தா கொஞ்சம் நிறைய பேசியிருக்கலாம். கொஞ்சம் கேப் விட்டனால எனக்கும் நான் சரியாக சில விஷயங்கள்லாம் மறந்துருச்சு.
என்ன ஆச்சுன்னா, நான் 8th week scan போயிருந்தேன் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடியே அவங்க கேட்டாங்க வாமிட் இருக்கு. அப்போ 2 மந்த் கணக்கு வந்துடுதுல நம்ம 8 வாரம்னா, வாமிட் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு கேட்டாங்க.
வாமிட்டை பற்றிலாம் நான் உங்களுக்கு தனியாகவே ஒரு வீடியோவே போடுவேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன்.
அதெல்லாம் கேட்டாங்க. அப்போ வந்து எனக்கு காலைல ப்ரஷ் பண்ணும்போது மட்டும்தான் வாமிட் வரும், அதை மட்டும் சொல்லியிருந்தேன். சொல்லி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு முடியல, அதான் அவர் அப்புறம் சொல்கிறேன்னுட்டாரு. அதெல்லாம் ரொம்ப முடியல, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்லேயும் வந்து வர முடியல, அம்மா அப்பாவாலையும். அங்கே தாத்தாக்கு உடம்பு முடியாமல் போயிட்டு அப்புறம் அந்த ப்ராசஸ்லாம் சொல்லியிருப்போம் நாங்கள் ஏற்கனவே. அதனால் அங்கேயும் இருக்கணும், என்கிட்டயும் வர முடியல. அதுவும் இல்லாமல் அப்பா தான் எல்லா ப்ராசஸும் பண்ணதுனால இந்த மாதிரி டைமில் வந்து போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்க அங்கே பெரியவங்க எல்லாம், எங்கள் பாட்டி எல்லாருமே. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் போய் பார்க்கட்டும் அப்படின்னு. அதனால் அப்படியே போயிடுச்சுங்க. அப்படியே சோலோவாக 2 பேருமே தான் போயிட்டு இருந்தோம் அந்த ஸ்டார்டிங்கில். இதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். உங்ககிட்ட ஷேர் பண்ணதில் ரொம்ப ஹாப்பி. கமெண்ட்டில் வந்து நிறைய பேர் கேட்டீங்க, நாங்களும் உங்கள் ஃபேமிலி மாதிரி தானே, சொன்னால் என்ன அப்படின்னு.
ஏன் சொல்ல மாட்டீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்டிருந்தாங்க.
நிறைய பேர் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா நல்லா கேட்டிருந்தீங்க. ஒரு சிலர் வந்து கொஞ்சம் ஹார்ஷாக கேட்டிருந்தீங்க.
இல்லை இல்லை, அவங்களுக்கும் நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க.
இல்லை ரொம்ப ஒரு 4-5 வீடியோவில் கேட்டு கேட்டு உங்களுக்கு கோவம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்
நான் தப்பாலாம் சொல்லலைங்க, கோவம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்
அதனால் கொஞ்சம் இதுவாக கேட்டிருந்தீங்க. சொல்லக்கூடாதுன்னு இல்லை, சொல்கிற விஷயம் சந்தோஷமாக எல்லார்கிட்டையும் போய் சேரணும் அப்படின்ற நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் சொல்லணும் அப்படின்ட்டு இருந்தோம். அப்புறம் கண்ணு வச்சிருவோம்னு சொல்லிட்டு சொல்லலையான்லாம் கேட்டாங்க. கண்டிப்பாக அப்படி இல்லைங்க, கேட்டிருந்தாங்க ஒருத்தவங்க, கண்ணு வச்சிருவோன்னு சொல்லாமல் இருக்கீங்களான்னு, நாங்கள் ப்ரே தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஓ, சொன்னாங்களா? ஆ,
கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே குழந்தை ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து குழந்தையோட அடுத்த வருஷம் அடுத்த சாமி கும்பிடும்போது ஏதாவது வீடியோ போடும்போதெல்லாம் நீங்கள் சொல்லிக்கிட்டே தான் இருப்பீங்க, அடுத்த வருஷம் 3 பேரை பண்ணுவீங்க, 3 பேரை பண்ணுவீங்க.
ஆமாம்.
அதனால் நீங்கள் கண்ணு வைப்பீங்கன்னு வந்து சொல்லவே கிடையாது. சில சுச்சுவேஷனால் நாங்கள் சொல்லலை. அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறோம். இன்றைக்கி நானே ரொம்ப நேரம் பேசிட்டேன், உங்களை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத சொல்லுங்கள். ஏன் நான் கிட்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது வரைக்கும் கேட்டதே இல்லைங்க. கிட்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காட்டும் போது ஒரு ரியாக்ஷனும் இல்லை, ஈ ஆடல மூஞ்சில். அப்படி இப்போ இருக்கிறீங்களா? அதே இப்போ ஏதாவது சிரிப்பு வருதுன்னு நினைக்கிறேன். அப்போ
அதை தான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேனே.
இதை பார்த்துட்டு என்ன பார்க்குறாரு, இதை பார்த்துட்டு என்ன பார்க்குறாரு, அவ்வளோதான்.
இல்லை, அதை தான் அப்புறம் அடுத்து சொல்கிறேன்னு சொல்லிட்டோமே. அதை நான் அப்புறம் என்ன சொல்கிறது அதில்?
சரி, ஓகே. சரி. அதே மாதிரி எங்களுக்கு இந்த 2.5 வருஷம் காத்திருந்ததே வந்து ரொம்ப காத்திருந்த மாதிரி தான் ஃபீல் இருந்துச்சு. ஆமாம் தானேங்க.
ஆமாம்
ஏன்னா நாங்கள் வந்து தள்ளி பிளான்லாம் போடல. மேரேஜ் ஆனோடனே நாங்கள் வந்து பேபிக்கு தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதனால் இந்த 2.5 வருஷமே எங்களுக்கு ரொம்ப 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 லாங்காக இருந்த மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நாங்கள் இன்டெரக்டாக அந்த மாதிரி சொல்லுவோம், எங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் ஃபுல்லாக கமெண்ட்டில் அதே தான் நீங்கள் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன், அதாவது நான் வந்து நானும் வேண்டிக்கிறோம் அப்படிலாம் சொல்லுவீங்க.
ஆமாம்
அதெல்லாம் வந்து ரொம்ப உங்கள் எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸும் தான்.
ஆமாம், கண்டிப்பாக உங்கள் எல்லோருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்ணுக்கே தெரியாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை பார்க்குறீங்க, ஆனால் உங்களை வந்து நாங்கள் பார்க்குறதே இல்லை, பார்த்ததும் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து அவ்வளோ வந்து எங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸாக இருக்கட்டும், வேண்டிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே பண்ணீங்க. எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. நடுவில் நீங்கள் நன்றி சொல்லுவோம் நான் பேசிட்டேன், இப்போ ஒன்ஸ் மோர் சொல்லிடுங்க.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசு.
சாரி. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு உங்ககிட்ட ஷேர்.
அதே போல் ஹாஸ்பிட்டல்லையுமே பார்த்தீங்கன்னா எங்களை நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு என்ன அப்போ அந்த டைமில் சொல்லி தானே ஆகணும்.
பேசுவாங்க,
அப்போ அந்த டைமில் மறைக்க முடியாதுல்ல. அதனால் அதெல்லாம் முன்னாடியே சொல்லியிருக்கோம். அது அந்த பார்க்குறவங்கள்ட்ட மட்டும் சொல்லியிருக்கோம். அவங்களுமே சந்தோஷப்பட்டு எங்கள்கிட்ட நிறையா அப்பா ரொம்ப நாள் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சந்தோஷப்படுவாங்க.
விஷ் பண்ணிட்டு அப்புறம் பார்த்து நட அப்படின்னுவாங்க. நான் அப்படியே நடந்து போயிருக்கேன் போல.
ஆமாம்,
ஒரு ஆன்ட்டி அப்படி தான் பேசினாங்க. நான் அப்படியே நேராகவே பார்த்துட்டு நடந்து போயிருப்போம் போல இருக்கு. நடக்கும்போது இனிமேல் கீழே பார்த்து நடக்கணும், பொறுமையாக நடக்கணும் அப்படிலாம் வந்து சொன்னாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க. நிறைய பேர் வந்து சும்மா விசாரிச்சுட்டு நம்ம கேட்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு வேளை சங்கடம் இல்லாமல் இருந்தால் சங்கடமாக இருக்குமோ அப்படின்னு கூட யோசிச்சிருக்கீங்க நிறைய பேர்.
அந்த மாதிரியும் போயிருக்காங்க. ம்.
அது நாங்கள் வந்து பேசிக்குவோம், அவங்க கேட்கலாமா வேணாம்னு யோசிக்கிறாங்க அப்படின்னு. கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது எனக்கு தொப்பையே கொஞ்சம் பெருசுங்க.
ஆரம்பத்தில் வந்து நீங்கள் வந்து பிரியா கன்சீவாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. அந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு நானுமே ரிப்ளை பண்ணுவேன் கமெண்ட்டுக்கு. அப்போ தான் வந்து எனக்கு தான் தெரியும் வந்து அது வந்து தொப்பை அப்படின்னு சொல்லிட்டு அது எனக்கு தான் தெரியும்.
இல்லை,
அதுக்கப்புறமா தான் வந்து இது வந்து எனக்கு
எனக்கு தான் தெரியும் தொப்பை, எல்லாருக்குமே தெரியுங்க என் தொப்பை பார்த்தாலே.
ஆமாம்,
ஆனால் இப்போ இருக்கிறது தொப்பை இல்லைங்க. இவரு என்ன சொல்றது, ஒரு 3 மாதம் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வளையல் அப்போ போடல இல்லையா, தொப்பை மாதிரியே தான்ப்பா இருக்கு அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாரு.
நிஜமாவே சொல்கிறேன், எனக்கு சத்தியமாக ஒரு 3-4 மாதம் வரையுமே எனக்கு வந்து அந்த ஃபீலே வரல. அந்த வயிறு எப்படா பெருசாகும் பெருசாகும் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அந்த ஒரு ஃபீலே வரல. நார்மலாக எப்பயும் இருக்க மாதிரியே தான் இருக்கும். ஏன்னா ஆரம்பத்திலே இருக்க குட்டி தொப்பை இருக்குது.
தொப்பை குட்டி தொப்பையாம் பார்த்தீங்களா?
இல்லை, அதான் நார்மலாக ஏற்கனவே இருக்குது. அப்படிங்கும்போது அது எப்படி நமக்கு தெரியும்?
கொஞ்சம் எனக்கு தெரியும் இல்லையா கொஞ்சம் சேஞ்சஸ்ஸு இல்லைங்க அப்படின்னா இப்போ வந்து தெரியுது.
இல்லை, ஆனால் இப்போ நல்லா தெரியும். ம்.
அப்போ வந்து வளையல் போட்டதுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் இப்போதான் நீ கன்சீவாக இருக்கிற ஃபீலே எனக்கு வருது அப்படின்பாரு.
ஆமாம், நிஜமாக. ஆமாம், நிறையா வளையல் போட்டுட்டு அது பார்க்கும்போது அது நல்லா அந்த ஃபீல் வந்து இதுவாகுது.
எப்பயாவது தான் நம்ம போடுவோம்.
ம்.
ஏதாவது மேரேஜ் ஃபங்க்ஷன் தான் நான் போட்டிருக்கேன். மற்றபடி வேறு எந்த ஃபங்க்ஷனுக்கு வளையல் நிறையா போட்டதில்லை. அது இந்த மாதிரி கண்ணாடி வளையல்லாம் போட்டது இல்லைங்களா. அதனால் அவர் வந்து சே நான் உனக்கு கண்ணாடி வளையல் போட்டு விடணும் போல இருக்குப்பா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. சரி இந்த வீடியோ முடிச்சிரும், நிறைய போகுதுன்னு நினைக்கிறேன் கண்டென்ட்டு.
ஆமாம். அதே போல் இந்த வீடியோவில் நாங்கள் வந்து 2 பேருமே வந்து வேண்டிக்கிறோம்.
ம்
இந்த நேரத்தில் வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வந்து கடவுள் வந்து சீக்கிரமே வந்து குழந்தை பாக்கியம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
ம்
ஏன்னா இந்த ஒரு 2.5 வருஷம் கேப்பே எங்களுக்கு வந்து நிறையா வந்து பாடத்தை வந்து கற்றுக் கொடுத்துருக்கு. இதனால் நிறையா வந்து ஃபீல் பண்ணியிருக்கோம். அது எங்களுக்கு தான் தெரியும்.
ரொம்ப ம்
போகிற இடத்துலலாம் கேட்பாங்க. அது நிறையா வந்து அனுபவப்பட்டிருக்கோம். ஸோ நமக்கே எப்படின்னா இன்னும் அதிகமாக ஒரு 5 வருஷம், 6 வருஷம், 7 வருஷம், 10 வருஷம்லாம் கூட வெயிட் பண்ணுறாங்க. ஏன் ஹாஸ்பிட்டலில் போகும்போது தாங்க நான் நிறைய விஷயம் வந்து பார்க்குறேன்.
ஆமாம்.
இந்த வயசில் வந்து pregnancy க்கு வந்து ட்ரை பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்போல்லாம் நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன்.
அப்போ அவங்க எவ்வளோ வருஷம் காத்திருந்திருப்பாங்க இல்லையா?
ஆ.
எல்லாருக்குமே எங்களுக்கு கிடைச்ச இந்த பாக்கியம் எல்லாருக்குமே கிடைக்கணும்.
ஆமாம்.
அதே மாதிரி எங்களுக்காக நீங்கள் வேணுங்க, எல்லாருக்காகவும் வேண்டிக்கோங்க.
ஆமாம்.
நமக்கு பார்க்க நம்ம கண்ணு முன்னாடி இல்லைனாலும் அந்த மாதிரி கஷ்டப்படுற எல்லாருக்குமே நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டிக்கலாம். நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். உங்ககிட்ட ஷேர் பண்ணதில் அதை விட ரொம்ப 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 ஹாப்பி.
நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம சொல்ல வேணாம், கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் அப்படியே ஒரே வாழ்த்தாவும் ஒரே ஆசீர்வாதமாக தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க, எங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
நாங்களாம் அதை பார்க்க ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கோம். இந்த வீடியோ அப்லோட் பண்ணதுமே எப்போவுமே ஒரு ஸ்மைலோடு இருக்கும். அப்படியே நீங்கள் விஷ் பண்ணுறதை பார்க்க பார்க்க அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, 4 லைனு 5 லைனு 10 லைன்லாம் நீங்கள் டைப் பண்ணி கமெண்ட் பண்ணும்போது அப்படியே ஒரு மாதிரி இருக்கும்ல. சரி நமக்காக மெனக்கிட்டு எவ்வளோ நேரம் உட்காந்து டைப் பண்ணி நமக்காக அனுப்புகிறாங்க அப்படின்லாம் ஒரு ஹாப்பி இருக்கும் எங்களுக்கு. ஓகே, எல்லாருக்கும் ரொம்ப thank you. Sweet கொடுக்க முடியலன்னு கோச்சிக்காதீங்க, எல்லாருக்கும் தான்.
யாருக்கு? ஓ, எல்லாருக்குமா?
ஆமாம், ஸ்வீட் கொடுக்க முடியலன்னு கோச்சிக்காதீங்க, எனக்கே தரமாட்டுறாங்க.
அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாம் வந்து சொல்லுவோம் ஏன் தர மாட்டேறாங்கன்னு.
ஆமாம், ஃபுல் டேமேஜாக இருக்குது பாடி. நானே நிறையா பேசிட்டேன்னு சொல்லிட்டு கோச்சிக்காதீங்க, ஏன்னா இவர் பேசவே இல்லை. இந்த ஹாஸ்பிட்டல் விஷயம்லாம் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணாதானே கொஞ்சம்.
ஆமாம், ஏன்னா பிரியா தான் உள்ளே போய் எல்லாமே வந்து பார்க்குறாங்க, எல்லாமே தெரியும். நான் வந்து வெளியே வந்து வெயிட்டிங் ஹாலில் வந்து வெயிட் பண்ணுறது மட்டும் தான் நம்ம வந்து வேலை.
அதனால் இதுக்கப்புறம் கொஞ்சம் நிறைய சொல்லணும்னா ஹாஸ்பிட்டல் விஷயம்லாம் சொல்லணும், நான் தான் பேசுகிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், நான் எப்பயும் போல் வந்து கேமராமேன் தான்.
அதனால் அதனால் கோச்சிக்காதீங்க, உங்கள் ஆளும் வந்து பேசுவார் அப்பப்போ, ஓகேவா?
பொசுக்கு நான் அவங்க ஆளுன்ட்டேன்.
எல்லாருக்குமே நம்ம வந்து நம்ம ஆள் தான். எப்படி சொல்கிறது, தம்பி, பையன், பேரன்ற அளவுக்குலாம் சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆமாம், பெரியவங்கெல்லாம்.
ம்.
அதனால் உங்கள் வீட்டு பையன் வந்து பேசுவார். இன்றைக்கி இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் தான் கொஞ்சம் லொட லொடான்னு சொல்லுவேன் எல்லாத்தையும். யாரும் திட்டிடாதீங்க இதுக்கு மேலே. ஏன்னா ஒரு சின்ன கமெண்ட் வந்தால் கூட ஒரு மாதிரி ஃபீல் ஆகிடுது, வேற ஒன்றும் இல்லை. இல்லை இல்லை, இதுக்கு முன்னாடியே வந்திருக்கு 1 2.
அதெல்லாம் திட்ட மாட்டாங்க பிள்ளை.
அதை பார்த்துட்டு இவர் என்னமோ பறக்குது, இவரே வந்து இந்த டைம்லலாம் இதெல்லாம் பார்த்துட்டு என்ன புலம்பிட்டு இருக்கிற அப்படின்னு இவர். அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. உங்கள் அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அடுத்த வீடியோவில் நம்ம வந்து நிறையா ஷேர் பண்ணலாம். அடுத்தடுத்த வீடியோஸில் எல்லாமே நாங்கள் வந்து எங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணுறோம். நடக்கிறதையும் அப்படியே உங்களுக்கு வந்து நாங்கள் எல்லாமே உங்ககிட்ட வந்து காட்டுறோம், ஷேர் பண்ணுறோம்.
உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து வீடியோ போடுறோம். முடிச்சிடலாமா?
ம்.
சரி, இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சிடுறோம்.